நான் சகா கிட்ட பேசணும்.
Cheers.
ஏய் பாண்டி, சம்பளத்தெல்லாம் பேங்க்ல தானே போட்டு வச்சிருக்கீங்க?
ஆ
நேற்று உங்க அப்பனை விட்டா விடல, அம்மா நீ மனசு மாறிடுச்சு போல இருக்கு. இன்னைக்கே கோயில்லையோ பள்ளிவாசல்லையோ கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது இருக்குண்டா.
ரயில மொதல் அவங்க பேசி முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் பாரு, திருச்சியே திரும்பி பார்க்குற மாதிரி கல்யாணத்தை நடத்தி வச்சிருவோம்.
ரொம்ப கரெக்டா சொன்னடா பாண்டி.
அப்படி சொல்றா மாப்பிள.
நேற்று ராமு அப்படி நடந்துக்கிட்டதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்கள் அப்பா எதுவும் ஃபீல் பண்ணாரா? என்ன சொல்லிட்டு வந்த? உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், வேலையை விட மாட்டேனா? உங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செஞ்சு உன்னை சந்தோஷமாக வச்சுருப்பேன். எங்கள் வீட்டில் என்னை எதிர்த்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீ சொல்கிற முடிவில் தான் இருக்குது.
நான் உன் மடியில படுத்துக்கவா? எனக்கு இது போதும். இந்த ஒரு நிமிஷம் போதும். உன் கூட ரொம்ப வருஷம் வாழ்ந்த சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருச்சு. இதுக்கு தாண்டா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். என்னால உன்னை விட்டு எங்கேயும் போக முடியாது. நான் உன் கூட தாண்டா இருக்கணும்.
சாரு, அம்மா சாரு, சாரு எங்க போயிட்டா இவோ? அம்மா சாரு, சாரு, அம்மா சாரு எங்க போயிட்டா இவோ? சாமெல்லாம் எடுத்து வைக்க சொன்னேன், ஆளை காணுமே, வண்டி வேற வந்துடுத்து. சாரு, அம்மா சாரு, சாரு.
ஏ சாரு, என்னடி இது? என்னடி பண்ண? என்னடியாச்சு? ஏய் சாரு, ஏய் ஏய் சாரு, ஏய் ஏய் என்னம்மா, ஏம்மா?
நான் உன்னை விட்டு ரொம்ப தூரம் போறேன்டா.
ஏய் என்னடியாச்சு? ஏய் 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 சாரு, ஏய் சாரு, சாரு, ஏய் ஏய் சாரு, சாரு, ஏய் ராமு, டேய் பாண்டி, டேய் வரா. ஏய் சாரு, என்னடி பண்ண? சாரு, சாரு, என்னடி பண்ண? ஏய் முழிச்சு பாரு, கண்ணை துறடி. ஏய் சாரு, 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 என்னடி பண்ண?
என்ன பிரச்சனை போல இருக்கு.
சாரு, கண்ணை துறடி. ஏய் கண்ணை துறடி. சாரு, என்னடி பண்ண? ஏய் என்னடி பண்ண? இங்க பாருடி சாரு. Sir, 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 sir.
சாரு என்னடி பண்ண? ஏன்டி இப்படி பண்ண? சாரு ஏன்டி இப்படி பண்ண? சாரு சாரு முழிச்சு பாரு. சாரு கண்ணை முழிச்சு பாரு. என்னடி பண்ண? சாரு கண்ணை முழிச்சு பாரு. என்னடி பண்ண? சார் சார் சீக்கிரம் போங்க சார், ப்ளீஸ் சார், சீக்கிரம் போங்க சார். சாரு கண்ணை முழிச்சு பாரு, சீக்கிரம் போங்க sir. Sir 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 sir.
ஐயோ மாமா, என்னடா ஆச்சு? ஐயோ ஐயோ மாமா, டேய் சாருடே, என்னடா ஆச்சு?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நான் பார்க்குறேன், நான் பார்க்குறேன், பார்க்குறேன், வாங்க.
ஐயோ ஜெய் மாமுடே, உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தவடா. போதே மாமாக்கு எதுவும் ஆகாது இல்லடா, ஏதோ ஆகாதுன்னு சொல்றா, ஏதோ ஆகாதுன்னு சொல்றா, சொல்றா, சொல்றா. என்ன பண்றதுன்னு தெரியலடா. சிஸ்டர்,
பேஷண்டோட அட்டெண்டர் யாரு?
நாங்க தான் சிஸ்டர்.
பேஷண்ட்டுக்கு நீங்களா என்ன வேணும்? அவங்க பேரண்ட்ஸ்க்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க.
என்னாச்சு சிஸ்டர்? ஐயோ போத நமக்கு என்னாச்சுன்னு கேளுங்கடா, பாருங்களே, என்னாச்சுன்னு கேளுடா,
ஸ்கல் ஓப்பன் ஆயிருந்தா பிளட் ரொம்ப லாஸ் ஆயிருக்கணும். பார்க்கலாம் பார்க்கலாம், அமைதியா இருங்க.
என்னடா நடக்குது?
மாமாக்கு என்னாச்சு கேளுடா. டாக்டர், என் மாமாக்கு என்னாச்சு டாக்டர்?
தலையில பலமா அடிபட்டிருக்கு. ஹாஃப் அன் ஹவர்ல ஆப்ரேட் பண்ணி ஆகணும். அவரோட பிளட் குரூப் AB negative. அது கிடைக்கிறது ரொம்ப ரேர். அது இப்போ ஸ்டாக் இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நாங்களும் ட்ரை பண்றோம்.
டாக்டர், என் பிளட் ஏபி நெகட்டிவ் தான். என் ரத்தம் எவ்வளவு எடுத்துக்க டாக்டர். என் மாமா காப்பாத்துங்க டாக்டர், என் மாமா காப்பாத்துங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர், என் மாமா காப்பாத்துங்க டாக்டர், காப்பாத்துங்க டாக்டர்.
நீங்களாம் ட்ரிங்க் பண்ணியிருக்கீங்க, உங்க பிளட்டை யூஸ் பண்ண முடியாது. இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல ஆப்ரேட் பண்ணியே ஆகணும். நீங்க அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க. வேற எங்கேயா பிளட் கிடைக்குதான்னு ட்ரை பண்ணுங்க.
டேய் பாண்டி, தீபாக்கு ஃபோன் பண்ணி எல்லா கடைக்கும் மெசேஜ் பண்ண சொல்றான். நான் பாய்க்கு ஃபோன் அடிக்கிறேன். டேய், நம்ம ஆளுகளுக்கெல்லாம் மெசேஜ் பண்ணுங்கடா.
சார், என்னாச்சு? பிளட் கிடைச்சதா? இன்னும் 15 நிமிஷத்துல வேணும்.
சிஸ்டர், உங்களுக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் ட்ரை பண்ணுங்க சிஸ்டர்.
கொஞ்சம் சீக்கிரம் சார்.
எங்களுக்கு தெரிஞ்ச எங்கேயும் கிடைக்கல சிஸ்டர்.
நாங்க எல்லா இடத்துலயும் ட்ரை பண்ணிட்டு தான் சார் இருக்கோம். டைம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் சார்.
என்னடா ஆச்சு?
மச்சான்
புவனா,
கேட்டீங்களாடா?
எல்லாத்துக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன்டா.
ஆர்கே ஹாஸ்பிட்டல்ல பிளட் கேட்டிருந்தோமே, என்னாச்சுன்னு கேட்டு சொல்லுங்க.
ஆ சொல்லிட்டேன். ஆ இப்ப கேட்டு பாக்குறேன்.
சார் சார், என் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு sir. Operation doctor AB negative blood கேட்குறாங்க சார்.
எனக்கு வேற குரூப்புங்க, வேற யாருக்கிட்டையாவது கேளுங்க.
என் ஃப்ரெண்டு அடிபட்டு கிடக்குறாங்க. ஏபி நெகட்டிவ் ரத்தம் வேணுங்க.
இல்லை சார், வேறு யாரும் கேளுங்க சார்.
யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்.
சார் சார், என் ஃப்ரெண்டுக்கு அடிபட்டுச்சு sir. Operation doctor AB negative blood கேட்குறாங்க சார். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார், காப்பாத்துங்க சார்.
என்ன ஆக்சிடென்ட்டா?
ஆமா சார்.
கண்ணு முன்னு தெரியாம குடிச்சு புட்டு கண்ணா பின்னான்னு வண்டி ஓட்ட வேண்டியது, அப்புறம் எங்கேயாவது போய் முட்டி மோதி சாக வேண்டியது.
சார், நாங்க தான் சார் குடிகாரனுங்க. என் ஃப்ரெண்டு ரொம்ப நல்லவன் சார். அவனை காப்பாற்ற கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
உங்க லட்சணத்தை பார்த்தாலே தெரியுது உங்க ஃப்ரெண்டு எப்படிப்பட்டவன்னு. ஆமா, இப்ப அவனை காப்பாத்தி என்ன பண்ண? மறுபடியும் குடிச்சு புட்டு இதே மாதிரி விழுந்து கிடக்கவா?
இல்லை சார்.
ஏய், நீங்க சாகிறதும் இல்லாம ஏன்டா மத்தவங்களையும் சாகடிக்கிறீங்க? இங்கே பாரு, எனக்கும் ஏபி நெகட்டிவ் தான். ஆனா உங்க மாதிரி குடிகாரங்களுக்கெல்லாம் ரத்தம் கொடுக்கறது இல்ல.
என்னங்க ஒருத்தன் உயிருக்கு போராடிட்டு இருக்கு, இந்த நேரத்தை வியாகனம் பேசிட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது சார். இந்த மாதிரி குடிகாரங்க எத்தனை பேர் சாகடிக்கிறாங்க தெரியுமா? விடுங்க, அவன் சாகட்டும். அப்பவாவது இங்க திருந்துறாங்களான்னு பார்ப்போம்.
டேய், என் மாமாக்கு உதவாத ரத்தம் உன் உடம்புல ஓடுமாடா? விடமாட்டேடா, விடமாட்டேடா.
ஏட்டா கைய, உனக்கு அதே குரூப் தானே, ஏன் நீ கொடுக்க வேண்டியது தானே? முடியாதுல்ல. ரெண்டு உயிரை காப்பாற்ற முடியாத ரத்தம் உன் உடம்புல இருந்து என்னடா பிரயோஜனம்? போடா.
ஐயோ
என்னடா ஆச்சு?
சகா செத்துட்டான்டா. சகா நம்மளை விட்டு போயிட்டான்டா.
என்னை விட்டு போயிட்டியம்மா. ஐயோ ஐயோ, என் பொண்ணை பார்த்தலா, என் பொண்ணை பார்த்தலா? சாரு, உன்னை எப்படி எல்லாம் பொத்தி வளர்த்தேப்பா, இந்த தோப்புடார அனாதையா விட்டுட்டு போயிட்டியப்பா. அம்மா சாரு, அநியாயமா போயிட்டியம்மா. அட பாவிங்களா, என் பொண்ணை இப்படி பாழாக்கிட்டீங்களடா. காதலு கன்றாவின்னு சொல்லி என் பொண்ணு அநியாயமா கொன்னுட்டீங்களடா, கொன்னுட்டீங்களடா. சத்தியமா சொல்றேன்டா, டேய், நீங்க ஒருத்தன் கூட உருப்பட மாட்டீங்கடா, உருப்படவே மாட்டீங்க. ஆமா, உருப்பட மாட்டீங்கடா, உருப்படவே மாட்டீங்க. அம்மா சாரு, இப்படியாமா உன்னை நான் பார்க்கணும். அம்மா சாரு.
ஐயோ மாமு, ஐயோ மாமு, டேய் சகா மாமு, ஐயோ ஐயோ ஐயோ.
தம்பி போங்கப்பா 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 போங்கப்பா, விடுங்கப்பா, லார்ஜ் பா, விடுங்கப்பா, போங்கப்பா போங்கப்பா.
மாமு என்னை விட்டு
ஏய் போங்கடா, சொல்றது கேளுங்கடா. ஏய் போங்கடா போங்கடா. ஏய் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்களா அவனை? போங்கடா டேய் போங்கடா.
ஐயோ பாபா பாருங்க பாய். ஐயோ ஐயோ.